Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் காவேரி கிட்ட வெண்ணிலாவை கிட்ட போய் நம்ம உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் காவேரி இருந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் உண்மையை சொல்லிக்கிட்டு, இந்த விஷயம் வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சதுனாவே டோட்டலாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா தாத்தா பாட்டி கிட்ட மட்டும் சொல்லலாம், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம விஜய் இருந்துட்டு தாத்தா பாட்டி கிட்ட சொன்னால் சந்தோஷப்படுவாங்க தான், ஆனால் வெண்ணிலா கிட்ட சொன்னால் இந்த அளவுக்கு அவங்க பாண்டிங்கிற பாண்டிங்காக இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம விலகிறது தான் சரின்னு அவள் விலகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் தாண்டி ஏதாவது பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனை பண்ணால் இதில் மாறுறதுன்னு, அதாவது புதுசாக எதுவும் பிரச்சனை வரப்போகிறதில்ல, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை தான். ஆனால் ஒரு வேளை புரிஞ்சுக்கிட்டா அது நமக்கு பாசிட்டிவாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறீங்களா, ஓகே, ஆனால் இந்த இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் அவகிட்ட பேசுங்க, கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த ஒரு முறையாவது நான் சொல்கிறத கேளு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஹலோ பாஸ், எப்போவுமே நீங்கள் சொல்கிறத தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த ஒரு முறையாவது நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு அப்படி வரியா, சரி ஓகே, அப்படின்னா இதுதான் கடைசி முறை, இது முறை இந்த முறை மட்டும் நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பிரச்சனையில் போய் முடிஞ்சால் என்ன பண்ணுறது அப்படின்னவும், அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதான் சொன்னேன்ல பிரச்சனைன்னு வந்தால் புதுசாக வர்றதுக்கு எதுவுமே கிடையாது, ஆனால் இது பாசிட்டிவாக அமைஞ்சால் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ வீட்டுக்கு போறியா அங்கே வரியா அப்படின்றாங்க. நைட்டுக்கு வீட்டுக்கு போகலன்னா அம்மா கேட்க மாட்டாங்களா பாஸ், என்னை வீட்டில் கூப்பிட்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்லேயே கூட்டு போய் விடவா அப்படின்னு விஜய் கேட்கும்போது, ஏங்க வீட்டு முன்னாடி விடுங்க நான் போய்க்கிறேன், அவங்களுக்கு இப்போதைக்கு எந்த விஷயமும் தெரியாது, நான் உங்கள் கூட இருக்கேன்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறியா, சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ விஜய் ட்ராப் பண்ணிட்டு போகிறாரு. விஜய் ட்ராப் பண்ணிட்டு போகிறத நம்ம பங்கஜ மாமி பார்த்துடுறாங்க. ஏன்டா அம்பி அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாமி கொஞ்சம் எமர்ஜென்சி ஒர்க் இருக்குது, நீங்கள் சாவி உங்ககிட்டே இருக்கட்டும், நான் வ வந்து வாங்கிக்கிறேன், இப்போ நான் கிளம்பணும், ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. காவேரியும் தலைதெறிச்சு ஓட பார்க்குறாங்க. உடனே ஏண்டி காவேரி நில்லடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னடி இது அன்டைமில் அவங்க கூட சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஏன் மாமி நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன அன்டைமில் அவர் கூட சுற்றுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்றாங்க. அப்படியா, அப்போ இது உங்கள் அம்மா கிட்ட சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. கொஞ்சம் உள்ள வரியா அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. என்ன தான் பிரச்சனை, எதனால் நீ விஜய் கூட இருந்து பிரிஞ்சிருக்க, எனக்கு தெரிஞ்சு நீயும் மோசமான பொண்ணெல்லாம் கிடையாது, விஜயுமே ரொம்ப தங்க மாதிரி பையன், ஆனால் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும், ஏதாவது எங்களால் உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணலான்னு தான் கேட்குறேன், தயவு செஞ்சு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பிரச்சனையை நான் உங்ககிட்ட சொன்னேன்னா அது வளருமே தவிர சால்வ் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிற அப்படின்ட்டு, நாங்கள் எப்படி பிரிஞ்சோங்கிறத தெரிஞ்சு எதுவுமே நடக்க போகிறதில்ல, அந்த பொண்ணு வெண்ணிலாவை நான் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், அதனால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு விஜயுமே என்னை திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவருக்குமே உள்ளுக்குள்ளே நம்ம காதலிச்ச பொண்ணாச்சே அப்படிங்கிற அந்த கரிசனம் இருக்க தான் செய்யுது. எப்படியாவது அந்த பொண்ணுக்கு புரிய வச்சு நல்லது கெட்டது எல்லாத்தையும் தெரிய வச்சு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு அவர் சந்தோஷமாக என்னை வந்து கூட்டிகிட்டு போவாருங்கிற நம்பிக்கையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் சரி, நீ வாமிட் வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தியே, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சான்னு தெரியல, எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சொல்லுடி என்கிட்ட சொல்லு அப்படின்றாங்க. ஆமாம் மாமி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொன்னதுக்கு காரணம் எனக்கு ஏதாவது தெரியாத விஷயங்கள் ஏதாவதுன்னா உங்ககிட்ட கேட்டுக்கலாங்கிறதுக்காக தான். எங்கள் வீட்டில் சொல்லிடாதீங்க மாமி ப்ளீஸ் அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமும் நான் உன்னை புரிஞ்சிக்காம உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உன்னை மாட்டி விட்டுடுவேன்னு நினைக்கிறியா? உங்கள் அம்மாவுமே இதெல்லாம் கேட்டால் சந்தோஷந்தமா படுவாங்க அப்படின்னு அங்கிளுமே சொல்கிறாரு. ஆனால் நம்ம பங்கஜம் இருந்துட்டு இப்போ இருக்கிற நிலமையில சாரதாக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை தான் ஆகும். உன் அம்மாவுக்கெல்லாம் இப்போ தெரிய வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் எப்படி நடந்துக்கணும் அது எல்லாத்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் சரியா அப்படின்றாங்க. அதெல்லாம் எனக்கே தெரியுமே அப்படின்ட்டு. ஏன் ஏற்கனவே ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டியா அப்படின்றாங்க. ஏன் மாமி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தான் எல்லாமே நம்ம நெட்டில் பார்த்துக்குறோம்ல அப்படின்ட்டு. அதில் நல்லதும் சொல்லுவாங்க கெட்டதும் சொல்லுவாங்க. நான் வந்து உனக்கு எல்லாத்தையுமே சொல்கிறேன், அதுபடி பொறுப்பாக நடந்துக்கோ, இந்த குழந்தை தான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகுது அப்படின்னு. ஐயோ அப்படின்றாங்க காவேரி. ஏண்டி அப்படின்ட்டு. இல்லை எல்லாருமே இதுதான் சொல்கிறாங்க, நீங்களும் இதவே சொல்லவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. வேற யார் சொன்னாங்க, வேற யாருக்கெல்லாம் இது தெரியும் அப்படின்றாங்க. நிவினை பற்றி பேச முடியாது. அதே மாதிரி விஜய் சொன்னார் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைன்னு வந்துச்சுன்னா அந்த குழந்தை தான் எங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரியெல்லாம் அப்படின்ட்டு. என் ஃப்ரெண்டுக்கு தெரியும் இது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம காவேரி சரி நான் ரொம்ப நேரம் ஆச்சு மேலே போகட்டுமா அப்படின்னு. ஏற்கனவே உன் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. குமரன் தம்பி வாடகை கொடுத்துட்டு போக வந்துச்சு, இப்போ தான் காவேரியை காணோம், எக்ஸிபிஷனுக்கும் போக இல்லை, அப்போ எங்கே தான் போனான்னு தெரியல, வந்தால் பயங்கர சண்டை இருக்குது வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்துச்சு. போ போ அப்படின்றாங்க. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் மாமி கிட்ட கேளு, ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுனாலும் என்கிட்ட கேளு, நான் உன்னை பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதுவே வந்து காவேரிக்கு ரொம்ப தெம்பாக இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறாங்க, யாரும் எதுவுமே கேட்கறதில்ல, அமைதியாக இருக்காங்க. என்ன இது நிசப்தமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போகிறாங்க. அப்போது காவேரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. சாப்பிடலையா அப்படின்ட்டு. நான் சாப்பிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸிபிஷன்லேருந்து தான் வரியா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் எக்ஸிபிஷன்லேருந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூனே கிளம்பிட்டேன், ஆக்சுவலாக வந்து நான் கிளைண்ட்லாம் பார்த்து மீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு. எங்கெங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு கேட்குறாங்க. மா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா, அதில் அதனால் ஏதாவது பெனிஃபிட் வந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. வீட்டில் வீட்டு சாப்பாடே ஒத்துக்கல, வாமிட் வருது கொமட்டுதுன்னு சொல்கிற, அது எப்படி ஹோட்டல் ஃபுட்டு உனக்கு ஒத்துக்குச்சு, அது எப்படி சாப்பிட்ட, எனக்கு என்னமோ நீ சாப்பிடலன்னு தான் தோணுது, வா சாப்பிடு அப்படின்னு கங்கா கூப்பிடுறாங்க. இல்லைக்கா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் யாருக்கும் எதுவும் பெருசாக சந்தேகம் வரலன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்ட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணியும் சொல்லிட்டு அமைதியாக படுத்துடுறாங்க. அப்போது நம்ம விஜய் மெ மெசேஜ் பண்ணுறாரு, நீ காலையிலே கிளம்பி இங்கே வா அப்படின்னு, நீ வெளியே வா, அந்த தெருமுக்கில் வா, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ காலையில் விஜய் வந்து காவேரியை பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வெண்ணிலா வந்து பயங்கர கோவத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி வீட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் ஆரத்தியோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறதா சொன்னா அப்படின்ற மாதிரியும் அவங்க பேசிக்கிறாங்க.
அதனால தான் வெண்ணிலா கோவத்தில் இருக்காங்க. இப்போ அவங்க வரும்போது ஃபஸ்ட்டு அந்த ஆரத்தியை தட்டி விட்டுடுறாங்க. ஆரத்தி எடுக்கும் போதேவும் ஏன் இப்படி நடந்துக்கிற, அவள் தான் உன்னை இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தா, அவளவே இந்த வீட்டுக்குள்ளே விட மாட்டியா நீ அப்படின்றாங்க. அவள் யார் இவளை காவேரியை வீட்டுக்குள்ளே விடுறதுக்கும் விடாமல் இருக்கிறதுக்கும், நீ வா அப்படின்னு காவேரியோட கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வெண்ணிலா காதில் விழுற மாதிரியே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தாத்தா பாட்டி கிட்ட சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்போது என்னை வெறுப்பேற்று தானே இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, கான்ட்ராக்ட் மனைவி எப்படிங்க ப்ரெக்னென்ட் ஆகுவா அப்படின்றாங்க. அவ்வளோதானே உனக்கு தெரியும், உங்களை எல்லாரும் பொறுத்த வரைக்கும் தான் நான் கா வந்து நானும் அவளும் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணோம் அப்படின்றது. ஆனால் நாங்கள் கொஞ்ச நாள்லேயே புருஷன் பொண்டாட்டியை வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கான ஒரு அர்த்தம், அதுக்கான ஒரு பரிசு தான் இந்த குழந்தை எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு குழந்தை போதும், இந்த குழந்தைய வச்சு நாங்கள் ரெண்டு பேருமும் ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியை பார்த்து பிடிச்சி தள்ளி விடுறாங்க வெண்ணிலா. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்கிற, பிடிச்சி தள்ளி விடுற, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்றாரு விஜய் வெண்ணிலாவை. என்ன விஜய் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் அதிகமாக பேசுகிறேனா, நீ தான் ரொம்ப ஓவராக பண்ணுறேன்னு. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை வந்து வேண்டாமா அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா யோசிக்கிறாரு. ஒரு மாதிரி கில்ட் ஆகுது அவருக்கு, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், வெண்ணிலாவோட வாழ்க்கை முக்கியம் தான், ஆனால் எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி அப்படி இப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா கூட வெண்ணிலாவோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்காதுல்ல. இந்த அளவுக்கு அந்த பொண்ணை விஜய் நேசிக்கிறாருன்னும் போது வெண்ணிலாவை எப்படி ஏற்றுக்கிட்டு வாழ்வார்? இது நம்ம பொண்ணு தலையில் நம்மளே கல் மண்ணள்ளி போடுற மாதிரி தானே, அதனால நம்ம விலகுறது தான் சரி, பசுபதி பேச்சை கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் தான் விஜய் வந்து அவங்க வெண்ணிலாவோட மாமாவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. நீங்கள் பசுபதியை மீட் பண்ணீங்க, பேசுனீங்கன்னு தெரியும், என்ன சொன்னார், என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து இதுதான் பிளானு அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி இதில் எனக்கு மு மனப்பூர்வமாக விருப்பமெல்லாம் எதுவும் கிடையாது, பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்துராதான்னு யோசித்தேன், ஆனால் அது எல்லாத்தையும் நான் இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்ட்டு. அப்படியா, அப்படின்னா அந்த பசுபதி சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் கேளுங்க, அவர் சொல்கிற மாதிரி எல்லாமே நடந்துக்கோங்க, ஆனால் ஃபைனலாக டெசிஷன் என்னோடது, நான் சொல்கிறபடி தான் நீங்கள் நடந்துக்கணும், ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தம்பி, ஆனால் வெண்ணிலாவோட வாழ்க்கை அப்படின்னு அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், நல்ல ஒரு மாப்பிள்ளை, அன்னைக்கு நான் வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டுவேன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் வேற ஒருத்தன் தான் தாலி கட்டுவான், அவளை அவனும் வெண்ணிலாவும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜய் வந்து அவருக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட வைக்க போகிறது ஒருவேளை அவங்க ஃப்ரெண்ட் கௌதமா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.